விடமாட்டோம், விடமாட்டோம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். பார்ப்பன தினமலரை கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மன்னிப்புங்கள், மன்னிப்புங்கள், மன்னிப்புங்கள். பார்ப்பன கொழுப்பு தினமலமே, மன்னிப்புங்கள், மன்னிப்புங்கள். தினமலர் நாயே வெளியேறு, தினமலர் நாயே வெளியேறு. வெளியே போராட்டம்.
போராட்டம், போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம். பார்ப்பன தினமலரை
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
தமிழர்களை கொச்சைப்படுத்திய,
தமிழர்களை கொச்சைப்படுத்திய,
தமிழர்களை கொச்சைப்படுத்திய,
தமிழர்களை கொச்சைப்படுத்திய பார்ப்பன தினமலரை
கொளுத்துகிற போராட்டம்,
கொளுத்துகிற போராட்டம்.
செருப்பால் அடிப்போம், செருப்பால்
செருப்பால் அடிப்போம், செருப்பால் அடிப்போம். பார்ப்பன தினமலரை விடமாட்டோம், விடமாட்டோம்.
இனிக்குதா, இனிக்குதா? செருப்பால் அடிப்போம், செருப்பால் அடிப்போம். தமிழன் காசு இனிக்குதா?
தமிழன் காசு இனிக்குதா? உள்ள தமிழர்கள் நாங்கள்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்,
விரட்டி அடிப்போம், விரட்டி அடிப்போம்.
பத்திரிகை நடத்தும்,
தமிழ் படத்தில் பத்திரிகை நடத்தும்,
தமிழ் படத்தில் பத்திரிகை நடத்தும்,
தமிழ் படத்தில் பத்திரிகை நடத்தும்.
பார்ப்பன தினமலரே,
பார்ப்பன தினமலரே, பார்ப்பன தினமலரே.
பார்ப்பன தினமலரே, சூடு சொரணை கொஞ்சம் இருந்தால்,
சூடு சொரணை கொஞ்சம் இருந்தால்
சமஸ்கிருதத்தில் அச்சிடடா,
சமஸ்கிருதத்தில் அச்சிடடா.
பார்ப்பன தினமலரே,
பார்ப்பன தினமலரே, பார்ப்பன தினமலரே.
தமிழக மாணவர்களை கொச்சைப்படுத்தும், தமிழக மாணவர்களை கொச்சைப்படுத்தும் தினமலரே, தினமலமே, நிறுத்திக்கொள், நிறுத்திக்கொள், போக்கை நிறுத்திக்கொள்.
பாத்து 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 கையில கையில குத்துற போறீங்க.